தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com. Delhi அரசு மதுக்கொள்ளை ஊழல் வழக்கில் முதல்வர் Aravind Kejriwal கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கேட்டு டெல்லி ஹைகோர்ட்டில் முறையிட்டார். அமலாக்கத்துறை எதிர்த்ததால் தள்ளுபடியானது. SupremeCourt டில் அப்பீல் செய்தார். தேர்தல் நேரத்தில் பழிவாங்கும் வகையில் கைது செய்துள்ளனர். பிரச்சாரம் செய்ய ஜாமீனில் வெளியே விட வேண்டும் எனவும் வாதிட்டார். அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்தது. எனினும் ஜூன் ஒன்று வரை கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது SupremeCourt. ஜூன் இரண்டில் மீண்டும் சரணடைய வேண்டும், முதல்வராக அலுவலக பணிகளில் ஈடுபடக்கூடாது என பல நிபந்தனைகளை கோர்ட் விதித்தது. கடந்த பத்தாம் தேதி திகார் சிறையிலிருந்து வெளியே வந்த Kejriwal தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி கட்ட லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. நான்காம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் இடைக்கால ஜாமீனை ஜூன் ஏழு வரை நீட்டிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் Kejriwal மனு அளித்தார். உடல் நலத்தை காரணம் காட்டினார். சிறையில் அடைக்கப்பட்டது முதல் ஏழு கிலோ வரை உடல் எடை குறைந்து விட்டதாகவும் மருத்துவ சிகிச்சைகள் எடுக்க வேண்டியிருப்பதாகவும் கூறியிருந்தார். நீதிபதிகள் மகேஸ்வரி, விஸ்வநாதன் அமர்வு விசாரித்தது. ஜாமீன் மனுவை அவசர வழக்காக விசாரிக்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். இந்த வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. வேண்டுமானால் தலைமை நீதிபதியை அணுகலாம் என நீதிபதிகள் கூறியுள்ளனர்.